Welcome to Sanaa Sevai Maiyam YouTube channel. நம்ம சேனலில் தற்போது என்ன செய்தி பார்க்க போகிறோம்னா, திண்டுக்கல் மாவட்டத்தில் செயல்படக்கூடிய அரசு மருத்துவக் கல்லூரியில் வேலைவாய்ப்பு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. அது தொடர்பான செய்தி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. திண்டுக்கல் மாவட்டத்தில் செயல்படும் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அரசு மருத்துவமனை, மாவட்ட சுகாதார அலுவலகம் மற்றும் நகர்ப்புற அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்களில் உள்ள கீழ்கண்ட பதவிகளுக்கு ஒப்பந்த அடிப்படையில் முற்றிலும் தற்காலிகமாக பணிபுரிவதற்கு பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று மாலை ஐந்து மணிக்குள் வரவேற்கப்படுவதாக வந்து அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. என்னென்ன வேலை அப்படின்னு அந்த விவரங்களை பார்த்தா, ஆடியோலஜிஸ்ட், ஸ்பீச் தெரபிஸ்ட் வந்து அந்த வேலை வந்து ஒரு போஸ்ட்டு நிரப்புறாங்க. அதுக்கு வந்து பிஏஎஸ்எல்பி கோர்ஸ் வந்து படிச்சிருக்கணும். இருபத்தி மூணாயிரரூவா சம்பளமாக கொடுக்குறாங்க. ஏஜ் லிமிட் வந்து முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கணும். இது வந்து கான்ட்ராக்ட் பேஸ் அடிப்படையில் தான் வேலைவாய்ப்பு கொடுக்குறாங்க. அடுத்த வேலை அக்குபேஷனல் தெரபிஸ்ட், பேச்சுலர் அல்லது மாஸ்டர் டிகிரி வந்து அக்குபேஷனல் தெரபி அந்த படிச்சிருக்கணும். இருபத்தி மூணாயிரரூவா சம்பளம் தராங்க. ஒரு போஸ்ட் நிரப்புறாங்க. நாற்பது வயசுக்குள்ளே இருக்கணும். Special educator for behaviour therapy, இந்த போஸ்ட்டு ஒரு போஸ்ட் நிரப்புறாங்க. இதுக்கு வந்து பேச்சுலர் அல்லது மாஸ்டர் டிகிரி ஸ்பெஷல் எஜுகேஷன் அந்த ஃபீல்டில் வந்து படிச்சிருக்கணும். பதினேழாயிரரூவா சம்பளமாக தராங்க. நாற்பது வயசுக்குள்ளே இருக்கணும். multi purpose hospital worker, இந்த போஸ்ட் வந்து மூணு போஸ்ட் நிரப்புறாங்க. இதுக்கு வந்து எட்டாவது வகுப்பு படிச்சிருந்தாவே போதும். தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். எட்டாயிரத்தி ஐநூறுரூவா சம்பளமாக தராங்க. நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கலாம். டேட்டா ப்ராசஸிங் அசிஸ்டண்ட் ஒரு வேலை வந்து நிரப்புறாங்க. பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் அல்லது பிசிஏ படிச்சிருக்கணும். இல்லைனா P G D C A certificate course computer course படிச்சிருந்தாலும் apply பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து கம்ப்யூட்டரில் டைப் பண்ணவும் தெரிஞ்சிருக்கணும். ஒரு போஸ்ட் நிரப்புறாங்க. இருபதாயிரரூபா சம்பளமாக தராங்க. யூஹெச்என் ஏஎன்எம் இந்த போஸ்ட் வந்து எட்டு போஸ்ட் நிரப்புறாங்க. இதுக்கு வந்து டுவெல்த்து படித்தவங்க அப்ளை பண்ணிக்கலாம். அதோட ரெண்டு வருஷம் ஏஎன்எம் கோர்ஸ் வந்து படிச்சிருக்கணும். நர்சிங் கவுன்சிலில் பதிவு பண்ணியிருக்கணும். எட்டு போஸ்ட் வந்து நிரப்புறாங்க. பதினேழு பதினாலாயிரரூபா சம்பளமாக கொடுக்குறாங்க. முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கலாம். இந்த வேலைக்கான குறிப்பு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் மற்றும் கீழ்கண்ட ஆவண நகல்களுடன் திண்டுக்கல் மாவட்ட நல்வாழ்வு சங்க அலுவலகத்தில் முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று மாலை ஐந்து மணிக்குள்ளே வந்து சமர்ப்பிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதோட கல்வி கல்வி தகுதி சான்றிதழ், இருப்பிட சான்றிதழ், கொரோனா கால களப்பணி முன் அனுபவ சான்றிதழ், சிறப்பு தகுதி சான்று மற்றும் இதர சான்றிதழ் வந்து கேட்டிருக்காங்க. திண்டுக்கல் மாவட்ட நல்வாழ்வு சங்கம், மாவட்ட சுகாதார அலுவலகம், மீனாட்சி நாயக்கன்பட்டி, திண்டுக்கல் ஆறு ரெண்டு நாலு ஜீரோ ஜீரோ ரெண்டு இந்த முகவரிக்கு நீங்கள் வந்து அனுப்பணும். அலுவலக வேலை நாட்களில் நேர் நேரில் வந்து இந்த வேலை சம்மந்தமாக வந்து நீங்கள் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். காலி பணியிடங்கள் நியமனங்கள் செய்வது வந்து மாறுதலுக்கு உட்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்ப படிவத்தில் வந்து நீங்கள் நேர்லேயே வாங்கிக்கலாம். அல்ல அல்லது Dindigul dot N I C dot in இந்த வெப்சைட்லேயும் போயிட்டு நீங்கள் வந்து இந்த அப்ளிகேஷனை பிரிண்ட் எடுத்துக்கலாம். பதவிக்குரிய அனைத்து சான்றிதழ்களின் சுய சான்றொப்பம் வந்து செய்யப்பட்ட நகல்கள் வந்து இணைத்து சமர்ப்பிக்கணும். இந்த அலுவலகத்தினுடைய மின்னஞ்சல் முகவரி வந்து கொடுத்துருக்காங்க. இந்த பதவிகள் வந்து முற்றிலும் தற்காலிகமானதுன்னு சொல்லியிருக்காங்க. எந்த ஒரு காலத்திலையும் வந்து பணி நிரந்தரம் செய்யப்பட மாட்டாதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த பதவி பதவிக்கு வந்து திண்டுக்கல் மாவட்டத்தை சார்ந்தவங்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. வாய்ப்பும் விருப்பம் உள்ளவங்க அப்ளை பண்ணிக்கங்க. நன்றி.